நீங்கள் இப்போ நான் சொல்கிறது இந்த பிரீச்சஸ், அதாவது உடைப்பு ஏற்படுதல், ஏரி குளம் கண்மாயெல்லாம் வந்து நீங்கள் உடைப்பு ஏற்படுதலாம் நீங்கள் சரியான முறையில் பராமரிக்கலை. நீங்கள் நீர்நிலைகளை சரியாக பராமரிக்கவில்லை என்றால், ஆக்கிரமிப்புகளை நீங்கள் அகற்றவில்லை என்று சொன்னால், திட்டமிடுதலை நீங்கள் முறையாக செய்யவில்லை என்று சொன்னால், இந்த வெள்ளம் இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய இடர்களெல்லாம் வந்து கொண்டே தான் இருக்கும். அதை முழுக்க முழுக்க செய்ய வேண்டியதில்லை. குறிப்பாக சொல்லணும்னா இதற்கான நிதியையும் மத்திய அரசாங்கம் கொடுக்கிறது. ஒன்று, நீங்கள் அந்த நிதியை சரியாக பயன்படுத்துறது இல்லை, இல்லை அந்த நிதியையே பயன்படுத்துறது இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்கிறது. இது முழுக்க முழுக்க மாநில அரசினுடைய செயல்தான், அவர் தான் அதை செய்ய வேண்டும். ஒரு முதலமைச்சர், அமைச்சர் பிரதமரை பார்த்துத்தான் ஆக வேண்டும். அது காலத்தின் கட்டாயம். அதனால் இதில் நாம் வந்து அவர்களை நாம் என்ன நொந்து கொள்ளுகிற நம்ம நம்ம நொந்து கொள்ள போவதில் ஒன்றும் அவசியம் இல்லை. மலிவான அரசியல் செய்யக்கூடாது என்பதைத்தான் அவர்கள் உணர வேண்டும். இப்போ நீங்கள் கேட்குற கேள்வியே திமுக GO BACK MODI அப்படின்னு சொல்லி அதுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. இப்போ எல்லாரும் பிரதமரை பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால், அவர் பிரதமர், இங்கே இருப்பவர் முதல்வர், பார்க்கலாம், தவறு இல்லை. ஆனால் தாம் அன்று செய்தது தவறு என்பதை அவர்கள் உணர வேண்டும். அவர்கள் உணர்வார்களா என்றால் என்னை பொறுத்த வரைக்கும் உணர மாட்டார்கள். அதனால் இந்த இந்த விஷயத்தில் இது மலிவான இந்த மலிவான அரசியலை தொடர்ந்து கொண்டே தான் இருப்பார்கள்.